உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கைகளை வந்து அடிவயிறு மேலே வச்சுக்கிட்டு ஒரு 3 கவுண்ட் மூச்சை நிப்பாட்டிட்டு உள்ளங்கைகளால் அழுத்தணும், மூச்சு வெளியே வரணும்.
ம். ம்.
இதை தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம் செஞ்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்லி மைண்ட் வந்து காம் ஆகும். படுத்தோடனே தூக்கம் வரணும்னா காலையில் தியானம் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப பீக்கில் இருக்குங்க. அந்த நேரத்தில் ஒருத்தங்க தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டே அவங்களுது. 9 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் தூங்கிடலாம். லாஸ்ட் டைம் வந்து 10 தான். 9லேருந்து 3, ஸோ 6 மணி நேரம் வந்துச்சு.
ம்.
இந்த 6 மணி நேரம் வந்து நல்ல தூக்கம் இருக்கிற ஒரு நேரம்.
செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிறது என்ன? அது எப்படி ப்ராப்பரா பண்ணணும்? ஓகே.
குளிக்கிறது ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம். ஏன்னா தண்ணிக்கு வந்து நமக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட்டுங்க.
கோவத்த கண்ட்ரோல் பண்றதுக்கு ஸ்பெசிஃபிக்கா இந்த ஒரு யோகாவை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ரிலீவ் ஆகலாம் அப்படின்னா என்ன yoga?
Lying breathing practice.
ம்.
டிப்ரெஷனில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை அக்ரஸிவில் கோவத்தில் இருக்கிறவங்களும் சரி, படுத்துட்டு பண்ணக்கூடிய மூச்சு பயிற்சி ரொம்ப இயல்பு, ரொம்ப சிம்பிளுங்க.
ஓகே. ஆ.
படுத்துட்டு கண்ணை மூடிட்டு கைகளை வந்து அடிவயிறு மேலே வச்சுக்கிட்டு மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு மேலே வரணும். ஒரு 3 கவுண்ட் மூச்சை நிப்பாட்டிட்டு உள்ளங்கைகளால் அழுத்தணும், மூச்சு வெளியே வரணும்.
ம். ம். ஓகே.
இதை தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம் செஞ்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்லி மைண்ட் வந்து காம் ஆகும். நம்ம இரவு பொதுவாக நைட்டு தூக்கம் வராது, அவங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த கோவம் இருந்தால் தூக்கம் வராது ஜென்ரலி.
ஓகே. ஆ.
ஸோ இதை செஞ்சுக்கிட்டே இருந்தால் வந்து தூக்கம் வரும். ஏன்னா இந்த மூச்சு உள்ளே போய் அந்த மைண்டை வந்து மாற்றுது. ஆனால் இதை செய்யணும்.
ஓகே. கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்ன மாரி இந்த தூக்கம் வராம நெறைய பேர் அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இருக்க ஜெனரேஷன்ல பொதுவாவே இந்த காலையில இருந்து ஈவினிங் வரையும்லாம் அவங்களுக்கு பெருசா ஸ்ட்ரெஸ் இருக்காது. அந்த நைட்டு நம்ம தூங்குற டைம்ல தான் ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸ வந்து நான் ஃபீல் பண்றேன். ஃபியூச்சர பத்தியோ, இன்னைக்கு காலையில இருந்து நடந்த விஷயங்கள பத்தியோ, ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளோட மைண்ட்ல போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. இந்த நைட் டைம் மட்டும் ஏன் எனக்கு இவ்ளோ பிரச்சனை? என்னால நிம்மதியாவே தூங்க முடியல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? எதனால இது நடக்குது?
இல்லை, அதுக்கு வந்து காரணம் வந்து டே ஃபுல்லாகவே நம்ம ஒர்க் பண்ணுறது தான். நம்ம மைண்ட் அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா மேக்ஸிமம் தூக்கம் வராது. ஸோ அதுக்கு காரணமே வந்து ஓடுற எண்ணங்கள் தான்.
ம்.
அதுக்கு ஜென்ரலாக ஒரு ஃபிலாசபி என்னென்னா, நீங்கள் மனசார ஒரு வேலையை பார்த்துட்டீங்க அப்படின்னா தூக்கம் வருங்க.
ம்.
ஒரு அறக்குறையோட வேலையை பார்த்தீங்கன்னா தூக்கம் வராது. இல்லைன்னா யாரையாச்சும் கஷ்டப்படுத்தினாலும் தூக்கம் வராது. நம்மளை யாரையாச்சும் கஷ்டப்படுத்தினாலும் தூக்கம் வராது.
ம்.
ஸோ நம்மளை யாராச்சும் கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா உடனே தோணும், அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருப்போம், இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு தூக்கம் வராது.
ஆ.
இல்லை நம்ம யாரையாச்சும் திட்டிட்டோம் அப்படின்னா அச்சோச்சோ திட்டிட்டோமே அப்படின்னு கூட நினச்சும் தூக்கம் வராமல் இருக்கும். ஸோ அதுக்கு காரணமே வந்து பேசிக்கலி நம்ம செய்ய வேண்டிய விஷயம் வந்து எந்த வேலையை செஞ்சாலுமே நம்ம ரொம்ப பிடிச்சி திருப்தியாக செஞ்சு முடிச்சிட்டோம்னா அன்றைக்கி நைட் நல்லா தூக்கம் வரும்.
ஓகே.
இதுதான் ஒரு முக்கியமான காரணம் எல்லாருமே ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகிறதுக்கு.
ம்.
ஏன்னா நம்ம இப்போ yoga போர்டு கூட நம்ம வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறோம்.
ஓகே. ஆ.
ஆனால் நீங்கள் உண்மையை சொல்ல போனால் இந்த டாஸ்மாக்கில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே தேவையில்லை. அவ்வளோ பேர் இரவில் போய் நிற்க காரணம் என்னென்னா மைண்டு தான்.
ம். ம்.
ஸோ அவங்களால ஜென்ரலி அந்த மைண்டில் இருக்கிற எண்ணங்களை வந்து எரேஸ் பண்ண முடியல. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு அது தேவைப்படுது.
ம்.
அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவங்க நார்மல் ஆகிறதால தான் அவங்க போய் தூங்குறாங்க. அது பழகி ஹேபிட் ஆகிடுச்சு.
ம்.
ஆனால் அது உடம்பு கடைசிக்கு கெடுக்க தான் செய்யுது, நிறைய தப்பு நடக்க செய்யுது.
ஓகே. ஓகே.
அப்போது மனநிலை அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். இந்த மனநிலை வரக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. சரி, நான் நைட்டு படுத்தோடனே தூக்கம் வரணும்னா காலையில் தியானம் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு.
ம். ஓகே.
ஆமாம், எந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அது வந்து அந்த நேரத்தில் இந்த இயற்கையாகவே எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப பீக்கில் இருக்குங்க. அந்த எனர்ஜின்றது சயின்ஸில் காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம என்ன சொல்கிறோன்னா அதுதான் இறைநிலையோடைய சக்தி.
ம்.
அந்த சக்தி வந்து 2:50க்கு மேலே வந்துடும், ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. ஆ.
3 மணின்னு வச்சுக்கோங்க. இந்த 3 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப பீக்காக இருக்கும்.
ம். ஓகே.
அந்த நேரத்தில் ஒருத்தங்க தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டே அவங்களது.
ஓகே.
ஆமாம், இதுதான் உண்மை.
ம்.
நம்ம என்ன கணக்கு சொல்கிறோன்னா 6 மணிக்கு மேலே எந்திரிக்கிறவங்க எந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருப்பாங்கன்னா, யாராச்சும் சொன்னால் செய்வாங்க,
ம். ஓகே.
சொன்னால் தான் செய்வாங்க, அவங்களா சொந்தமாக செய்ய மாட்டாங்க.
ஓகே. ம்.
இதுவே 5 மணிக்கு பொதுவாக எந்திரிச்சு தியானம் பண்ணுறவங்களோ இல்லை ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க, நல்ல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, மூச்சு பயிற்சி பண்ணுறாங்க அட்லீஸ்ட் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு சுய சிந்தனை இருக்கும்.
ம். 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 ஓகே.
அதாவது இது நல்லது, இது கெட்டது, இது நான் செய்யணும், இது செய்ய வேணாம்.
ம்.
கொஞ்சம் அறிவு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய அறிவு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
யார்? 5 மணிக்கு எந்திரிக்கிறவங்க.
ஓகே.
4 மணிக்கு எந்திரிக்கிறவங்க அப்படின்னா உலகத்தில் எதையாச்சும் சாதிச்சிருவாங்க.
ம்.
ஆமாம், நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் எடுத்தாலோ யார் எடுத்தாலுமே அவங்க வந்து மேக்ஸிமம் 4 மணிக்கெல்லாம் எந்திரிப்பாங்க.
ஓகே. ஓகே.
எந்திரிச்சு விளையாடலனாலும் அட்லீஸ்ட் எந்திரிச்சு உட்காருவாங்க.
ஓகே. ஸோ எந்திரிக்கிற நேரத்துக்கும் அவங்களுடைய கேரக்டருக்குமே வந்து சம்மந்தம் இருக்கா?
அவங்களுக்கு அந்த ஆமாம் சம்மந்தம் இருக்குது. ஆமாம், ஏன்னா சாதிக்கிறவன் 4 மணிக்கு மேலே தூங்க மாட்டான்.
ஓகே. ஆ.
மனசில் ஓடும், நான் இதை பண்ணணும். சாதிக்கிறதுனா நீங்கள் என்ன வேணாலும் எடுக்கலாம், எனி திங். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரிதான், எனி திங்.
ம்.
ஆமாம். இதுவே 3 மணிக்கு எந்திரிக்கிறவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் இந்த உலகத்தில் நடக்கும்.
ம். ஓகே.
இதுதான் உண்மை.
ஓகே. இப்ப சராசரியா ஒரு மனிதன் வந்து 7 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் வந்து தூங்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு அப்படின்னா, நம்ம இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் லைஃப் ஸ்டைல்ல எல்லாருமே 10 மணி, 11 மணிக்கு இல்லைன்னா நைட்டு 2 மணிக்கு தான் தூங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையே வருது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ இயர்லியா எந்திரிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு கஷ்டம். அதே மாதிரி நைட் ஒர்க், நைட் ஷிஃப்ட் போறவங்க, ஸோ அவங்களுக்கும் இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தானே.
சாத்தியம் உண்டு. <laughs>
இதை எப்படி டேக்கிள் பண்றது?
நம்ம வந்து இயற்கையில் இருக்கிற விஷயத்த சொல்கிறோம்.
ம்.
அவங்கவுங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தான் மாற்றிக்க செய்யணும்.
ம். ம்.
இப்போ பாருங்கள், பொதுவாக வந்து நைட்டு 9 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் தூங்கிடலாம்.
ம்.
அட்லீஸ்ட் லாஸ்ட் டைம் வந்து 10 தான்.
ஓகே.
அதுக்கு மேலே தூங்குனா மைண்டுக்கும் பிரச்சனை, பாடிக்கும் பிரச்சனை.
ம்.
ஸோ மேக்ஸிமம் 10 இல்லைன்னா 9 மணிக்கு படுத்துடணும். ஆக்சுவலி 9லேருந்து 3, ஸோ 6 மணி நேரம் வந்துச்சு.
ம். ம்.
இந்த 6 மணி நேரம் வந்து நல்ல தூக்கம் இருக்கிற ஒரு நேரம்.
ம்.
இப்போ 7 மணி நேரம் போதுமா, 8 மணி நேரம் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசில் இருக்கிற பசங்க, அதாவது 10 வயசு, 15 வயசு, இவங்களுக்கு தான் 7 மணி நேரம் 8 மணி நேரம் தேவைப்படும்.
ஓகே.
ரொம்ப சின்னவங்களாக இருக்கும்போதவங்க 8 மணி நேரம்.
ஓகே. ஆ.
அப்புறம் என் நேரத்தை குறைச்சிக்கிட்டே வரலாம். ஆனால் அடல்ட்டுக்கு 6 மணி நேரம் போதும்.
ம்.
சரி, இதை நான் எப்படி கரெக்டாக கணிச்சு நான் தூங்குறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தூக்கம் தானாக தான் வரும்.
ஓகே. ம். ம்.
நம்ம படுக்கிறோம், உண்மையில எப்போ தூங்குறோம்னு சொல்ல முடியுமா?
கிடையாது.
எக்ஸாக்ட்லி சொல்ல முடியுமா? முடியாது.
ஆஹ, கிடையாது.
கண்ணை மூடுறோம், அது ஒரு நிமிஷத்தில் வரலாம், 1 மணி நேரம் கழிச்சும் வரலாம்.
ம்.
ஸோ தூக்கம் ஆக்சுவலி நம்ம கையில் இல்லை, இயற்கையை தான் நம்மளை கொண்டு போகுது அந்த தூக்கத்துக்குள்ளே.
ம்.
அதே மாதிரி நல்லா தூங்கியாச்சுன்னா காலையில் உங்களுக்கு எப்போ முழிப்பு வருதோ உங்களுடைய தூக்கம் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஆமாம், இப்போ 3 மணிக்கு முழிப்பு வந்துச்சுன்னா உங்கள் தூக்கம் முடிஞ்சிச்சு.
ம்.
இல்லை சார், நான் நல்லா தூங்குறேன், 4 மணிக்கு தான் எனக்கு முழிப்பு வருதுன்னா அப்போ உங்கள் தூக்கம் முடிஞ்சிச்சு.
ம்.
நீங்கள் அப்போ 11 மணிக்கு தூங்குறதுன்றது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி தான் தூங்கணும்.
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10 மணிக்கு தூங்கினாலும் இல்லை 11 மணிக்கு தூங்கினாலும் ஒரு 6 மணி நேரம் ஆவரேஜாக கண்டிப்பாக தேவைப்படும்.
ம்.
அதுக்கு மேலே வந்து பொதுவாக தேவைப்படாது. ஏன்னா அதுக்கு மேலே தூங்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருப்பாங்க.
ஓகே.
நிறைய சாப்பிடும்போது என்ன ஆகும்னா மைண்டு சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது.
ம்.
அப்போ அதிகமாக தூங்கணும்னு தோணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும்.
ம். ஓகே.
ஆமாம், ஆவரேஜாக 6 மணி நேரம்.
ம்.
ஆனால் அது உங்கள் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் தூக்கம் அதுவே வரும், அதுவே முடியும்.
ஓகே.
ஆமாம்.
ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து இந்த அலாரம் வச்சு எந்திரிக்கிற பழக்கம் தான் இருக்கு. தானாக முழிப்பு வந்து எந்திரிக்கிறது அப்படிங்கிறத விட, எனக்கு காலையில ஒரு 10 மணிக்கு வேலை இருக்கு, நான் 9 மணிக்கு அலாரம் வச்சு நான் எந்திரிச்சு கிளம்பணும் அப்படிங்கிறது தானே ஒரு மைண்ட் செட்டா இருக்கு.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அது எப்படி தானா விழிக்கிறதுல?
இல்லைங்க, ஆக்சுவலி அலாரம் வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்குங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, நைட்டு தூங்கும்போது மனசுக்குள்ளே ஒரு 3 தடவை காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக ஸ்ட்ராங்காக சொல்லணும்.
ம்.
சொல்லிக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வரும். அலாரம் தேவையில்லை ஆக்சுவலி. ஆமாம்.
ஓகே. இந்த இப்போ இருக்கிற இந்த ரீசன்ட் ஜென்ரேஷன் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமாக யூஸ் பண்ற வேர்டு, நானே ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து ரொம்ப எளிமையா வந்து யூஸ் பண்றாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நான் டிப்ரெஷன்ல இருக்கிறேன், நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டையாகட்டும், இல்லை ஃபேமிலி கூட சண்டையாகட்டும், ஏதோ ஒரு பொருள் நம்ம மிஸ் பண்ணிட்டா கூட அதை வந்து டிப்ரெஷனோட கணக்குல வந்து எடுத்துக்கிறாங்க. இது என்னதான் டிப்ரெஷன் அப்படிங்கிறதே அவங்க தெரியாத ஒரு ஸ்டேட்டுக்கு போறாங்க.
இல்லை, ஆமாங்க. 10 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களை இப்போ நீங்கள் யாரை கேட்டாலுமே எனக்கு கோபம் வருது சொல்லுவாங்க, நான் டிப்ரெஷனில் இருக்கேன்னு சொல்லுவாங்க, நான் டென்ஷனில் இருக்கேன்னு சொல்லுவாங்க, நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம். <laughs> ஓகே.
ஆமாம், இது எல்லா வார்த்தைகளும் இப்போ அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம்.
ஒரு தடவை அப்படி தான் ஒரு அப்பா வந்து கூப்பிட்டுட்டு அவங்க பையனை வந்து, சரி இந்த பையன் வந்து சொல்ல பேச்சு கேட்க மாட்றான், ஏதோ வேலைக்காக மாட்றான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாகவே பேசினார்.
ம். ம்.
நான் அப்போ அவர்கிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னா, நீங்கள் எப்படி சார் வீட்டில் அப்படின்னா, நான் ரொம்ப கோவப்படுவேன் சார்னா, அப்போ பையனும் அப்படி தான் இருப்பான், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் பையன் இருப்பான் அப்படின்னு சொன்னோம்.
ம். ம். ம்.
அப்புறம் அவங்க அப்பா போனார். அவங்க பையனை கூப்பிட்டு கேட்டேன், என்னடா ராஜா என்னடா உனக்கு பிரச்சனை சொல்லுடா அப்படின்னு கேட்கும்போது சொல்லலை, அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தான்.
ம். ம்.
நான் எதுவும் சொல்ல மாட்டேன் சொல்லுடா அப்படின்னா, அப்பா வந்து சார் டென்ஷன் ஆகுது சார் இப்படிதான் சொன்னான்.
<laughs> ஓகே. <laughs> ம்.
நான் கேட்டேன், என்னடா உனக்கு பெரிய பையன் கல்யாணம் ஆயிடுச்சாடா, அட்லீஸ்ட்டு எதுவுமே இல்லை, என்னடா டென்ஷன் அப்படின்னு கேட்டேன்.
<laughs>
எப்போ பார்த்தாலும் படி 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 படின்னு சொல்கிறாங்க சார்.
<laughs> ஓகே.
சார் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ராஜா நீ வந்து பெரியவனானா கொஞ்சம் நல்ல சம்பாத்தியத்தோட வேலையில் இருக்கணும், அதுக்காக தான் அந்த ஒரு பயத்தில் தான்ப்பா அவங்க அப்படி படி படின்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாதுடா.
ம். ம்.
நீ என்ன பண்ணுற, உன்னால் முடிஞ்சது படி, ஆனால் ஒன்று நீ படித்து தான் ஆகணும், ஏன்னா நீ ஒரு நல்ல லெவலுக்கு வந்து தான் ஆகணும், படிக்காமல் இருக்கக்கூடாது.
ம். ம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு படி, நீ டென்ஷன் ஆகிற வரைக்கும் படிக்க வேண்டாம், அவங்க என்ன சொன்னாலும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்.
ஆ.
ஸோ இந்த பையன் அதெல்லாம் கேட்டு இந்த பையன் கோவப்படுறான்.
ம்.
ஸோ அந்த அவங்க அப்பாவும் கோவத்தோடு தான் இந்த பையனை வந்து இது பண்ணுறாங்க, கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
ஓகே.
அவன் என்ன பண்ணுறான், பார்த்து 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 அவனும் கோவப்படுறான்.
ம்.
ஸோ இது வர காரணமே பசங்க ஒரு விஷயம் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், சின்ன வயசுல இருந்து எதை பார்த்து வளர்றாங்களோ அதுதான் அவங்க அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
ஆமாம். அப்போது நீங்கள் சொல்கிற அந்த டிப்ரெஷன் இதெல்லாமே கூட வந்து பிஸி அப்படின்றதெல்லாம் நீங்கள் அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா நான் பிஸியாக இருக்கேன் நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது பசங்க குழந்தைங்கள பக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்களும் என்ன பண்ணலாம், பிஸியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ஓகே.
ஆமாம். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பேரண்டிங். இந்த பேரண்டிங் ப்ராப்பராக இருந்ததுன்னா அந்த குழந்தை நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இந்த குழந்தைங்களுடைய வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்க அப்பா அம்மா எந்த மாதிரி ஒரு ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்பு இருக்கோ வார்த்தைக்கு, அதே மாதிரி தான் அந்த குழந்தையுடைய வார்த்தையும் இருக்கும்.
ம்.
உச்சரிப்பே சொல்கிறேன்.
ஓகே.
ஆமாம், ஒரு வேர்டு பேரண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி வேர்டு தான் இந்த குழந்தையும் பேசும்.
ஸோ அப்போ டிப்ரெஷன் ஆகிறதோ இல்லை இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து முதல் விஷயம் அப்பா அம்மா கிட்ட இருந்து தான் வருது.
ம்.
ஆமாம். ஸோ பெரியவங்க தான் முதல்ல இதை வந்து சரி பண்ணிக்கணும். சரி, அப்போ பசங்க இதெல்லாம் ஆகுறாங்க, இதுக்கு என்ன நிலைமை அப்படின்னு கேட்டாக்கா முதல்ல தேவையில்லாத மீடியாவை அவங்க கட் பண்ணணும்.
ஓகே. <laughs>
ஆமாம், ஏன்னா அதில் தான் நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக கற்றுக்குறாங்க.
ஆ.
ஸோ தேவையானதை எஜுகேஷனாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஃபைன். ஆனால் புதுசு புதுசாக மூவிங்கள் நிறைய பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா இவங்களே கிரியேட் பண்ணிக்கிறாங்க அதை.
ம்.
ஓ, இது இப்படி தான், இது இப்படி தான் அப்படின்னு சொல்லி எந்த குழந்தையும் பேரண்ட்ஸ்கிட்டையும் ஓப்பனாக பேசவும் மாட்டாங்க, சில விஷயங்கள் பேச மாட்டாங்க.
ம். ஆ. கண்டிப்பா. ஆ.
அதே மாதிரி பெரியவங்களும் பேசுறதுக்கு டைம் ஒதுக்க மாட்டாங்க.
ம்.
சம்பாதிச்சு எல்லாத்தையுமே கொடுத்துறாங்களே தவிர, ஆனால் பசங்க கிட்ட உட்காந்துட்டு அவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி வாயை திறந்து பேசுறதே இல்லை.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா ஒரு நாள் டிப்ரெஸ் ஆக தான் செய்வாங்க. ஏன்னா மனசுக்குள்ளே நிறைய இருக்கும், நிறைய கோரிக்கை இருக்கலாம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஓகே. ம்.
ஆனால் அதுக்கு அப்பா அம்மா கூட இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா டிப்ரெஸ் ஆக தான் செய்வாங்க.
ஓகே.
அதனால தான் ஒரு விதத்தில் சூசைடு அதிகமாகிறதுக்கும் காரணம்
ஓகே. இப்போ இந்த செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நெறைய பேர் வந்து நம்ம தன்னைத்தானே வந்து ஒரு மெருகுபடுத்திக்கிறதுக்கு, இல்ல ஒரு விஷயம் நம்ம கிளீனா இருக்கிறதுக்கு, நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா நெறைய விஷயங்கள் வந்து பண்றோம். இப்ப நான் வந்து மெடிடேஷன் பண்றேன் அப்படின்னாலும் எனக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்குது. இல்ல எங்கேயாவது எனக்கு புடிச்ச இடத்துக்கு போயிட்டு வந்தா ஒரு மன நிம்மதி கிடைக்குது. எனக்கு பிடிச்ச பாட்டு கேட்கும்போதோ, இல்ல பிடிச்ச புக்கு படிக்கும்போதோ, இந்த மாதிரியான விஷயங்கள வந்து செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிறது பண்ணிக்கிறாங்க.
செல்ஃப் ஹீலிங்.
செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிறது என்ன? அது எப்படி ப்ராப்பரா பண்ணணும்?
சரி, முதல்ல செல்ஃப் ஹீலிங் வந்து மெடிடேஷன் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஜென்ரலாக என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் தண்ணி, குளிக்கிறது.
ம். ஓகே. குளிக்கிறது.
ஆமாம், குளிக்கிறது.
ஓகே.
நீங்கள் யாரை கவனித்தாலுமே இப்போலாம் குயிக்காக டைம் ஆச்சுன்னு குளிச்சுட்டு வந்துடுறாங்க.
ஆ.
ஆனால் அப்படி இல்லை. நம்ம எப்படி ஒரு ஸ்விம்மிங் பூல் போனாலோ இல்லை பீச்சுக்கு போனாலோ கொஞ்சம் என்ஜாய் பண்ணி நம்ம அதில் இருக்கோம்.
ம். ம்.
பொதுவாக கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அந்த மாதிரி குளிக்கணும்.
ஓகே.
ஆமாம், ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம். ஏன்னா தண்ணிக்கு வந்து நமக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட்டுங்க.
ம்.
தண்ணி இல்லைன்னா நம்ம இங்கே இல்லை.
ம்.
இந்த பூமியிலையும் தண்ணி தான் ஜாஸ்தி, இந்த உடம்புலையும் தண்ணி தான் ஜாஸ்தி.
ம்.
இந்த தண்ணிக்கு வந்து மனசை குளிர்ச்சி ஆக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ மனசு சூடாகும் போது தான் டென்ஷன் ஆகுது, எண்ணங்கள் ஜாஸ்தி ஆகுது, அழுத்தம் வருது.
ஓகே. ம்.
ஆனால் இந்த தண்ணி வந்து நம்ம எடுத்துக்கும் போது, உடம்பு மேலே படும்போது நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது.
ம்.
நீங்கள் நல்லா கோவப்படுறவங்கள வந்து உடனே அவங்க மூஞ்சில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படின்னு சாஃப்ட் ஆவாங்க.
ம்.
கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல.
ம்ஹ்ம்.
நான் ஒரு தடவை என்ன பண்ணேன்னா, ஒரு பையன்
எனக்கு தெரிஞ்சு கோவமா இருக்கிறவங்க மேல தண்ணி விட்டா எக்ஸ்ட்ராவா இன்னும் கோவப்படுவாங்கன்னு நெனைக்கிறேன்.
இல்லை இல்லை சொல்கிறேன் நான், ஒரு 30 வயசு இருக்கும்.
ஓகே. ஆ.
சரி, ரொம்ப டென்ஷனாக இருந்தார் அந்த தம்பி. நான் பார்த்தேன், நான் எதுவும் சொல்லலை. நீ என்ன பண்ணுற, இங்கே ஜஸ்ட் முட்டி போட்டு உட்கார்ற, சும்மா கண்ணை மூடி உட்கார்றா, நீ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க, சரியிடுவே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சோம்.
ம். ம்.
என்ன பண்ணோன்னா, இது யாரும் ட்ரை பண்ணாதீங்க, நான் நல்லா உங்களால் மெச்சூரிட்டியாக இருந்தால் நீங்கள் பண்ணலாம்.
அ.
ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்துன்னு வந்து அவன் கண்ணை மூடி உட்கார வச்சுட்டேன்.
ம்.
அவனுக்கு தெரியாது நான் என்ன பண்ணுறேன்னு. பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்துன்னு வந்து முன்னாடி வச்சுட்டேன். கரெக்டாக அவனுக்கு முன்னாடி வச்சுட்டு ஒன்றும் செய்யலை.
ம். ஓகே.
கையை பின்னாடி, நான் பின்னாடி பக்கமாக வந்து பின் பக்கமாக இந்த கையை இப்படி வச்சுட்டு நேராக முகத்தை வந்து ஃபுல்லாக டிப் பண்ணி எடுத்தேன் 2 தடவை, அவ்வளோதான்.
ஓகே. ஆ.
அப்படி ஒரு பெரிய மூச்சு இழுத்து விட்டேன்.
ம்.
ஆனால் டிப் பண்ணி எடுக்கும்போது மூச்சு வாங்கும், ஸ்டாப் ஆகும்.
ம். ஆ.
ஸோ பெரிய மூச்சு எடுத்து விட்ட உடனே அப்படியே கண்ணை மூடி உட்காந்துட்டு சூப்பராக இருக்குது, இப்போ நல்லா இருக்கேன் இப்படி தான் சொன்னான்.
ஓகே. ஆ.
சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு ஜாலியாக பூனைக்குட்டி மாதிரி கிடுகிடுன்னு ஹாப்பியாக சுற்றிக்கிட்டு கிளம்பி வெளியே போயிட்டான்.
ஓகே. ஓகே.
நல்லா இருக்குடா, என்னடா பண்ண அப்படின்னா ஒன்றும் பண்ணல.
ம்.
என்ன விஷயம்னா, இப்போது மைண்டுக்குள்ளே எண்ணம் ஓடுது, டென்ஷனோ கோவமோ.
ம்.
இந்த எண்ணம் எரேஸ் ஆகணும் அப்படின்னா பெருமூச்சு வரணும்.
ம்.
இந்த பெருமூச்சு வர்றது வந்து தண்ணியில் கிடைக்குது அப்போ.
ஓகே.
ஆமாம். ஸோ மனசும் வந்து அங்கே வந்து குளிர்ச்சி ஆகுது.
ம்.
ஹாட்டாக இருக்கிற மைண்டு வந்து கூல் மைண்ட் ஆகுது.
ஓகே.
ஆமாம்
பொதுவா இந்த கடல்ல குளிக்கிறவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வந்து வேற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல் கிடைக்கும். உப்பு தண்ணி வந்து பயங்கரமான ஒரு கிளென்சிங் பண்ணும் அப்படின்னு சொல்ல, அது உண்மைதானா ஆக்சுவலா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
ஓகே.
நீங்கள் இப்போது ஒரு அடிபட்டிருக்கு அப்படின்னா கூட, ஐ மீன் கொஞ்சம் ஆற நிலையில் இருக்கிற அடிபட்டுருக்குதுன்னா அங்கே உப்பு தண்ணியில் போயிட்டு வரும்போது நீங்கள் வெளியே வரும்போதே கொஞ்சம் காயம் ஆறுனதை பார்க்க முடியும்.
ம். ஓகே.
அது நேச்சுரலாக ஆகுது. நம்மளா உப்பு தண்ணி போட்டு இது பண்ணக்கூடாது.
ம்.
அது கடல் தண்ணிக்கு அந்த சக்தி இருக்குது.
ம்.
இந்த கோவத்துக்கு நீங்கள் கேட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், குற்றாலத்தில் வந்து இந்த தெரப்பி பண்ணியிருந்தாங்க.
ம். ஓகே.
எதுனா பேய் பிடிச்சதுன்னு சொல்லி ஆக்சுவலி கூட்டின்னு போய் அங்கே உட்கார வைப்பாங்க.
ம்.
ஒரு 5 நாளோ 10 நாளோ பக்கத்துலேயே அதுக்கு ரூம் எல்லாம் இருந்தது.
ஓகே.
இப்போ செய்யறது கிடையாது.
ம்.
பேய் பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம்னா மன அழுத்தம் தான்.
ஓகே.
அந்த மன அழுத்தத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து கத்தினே இருப்பாங்க.
ஆ.
அப்போ ஊர் மக்கள் வந்து பேய் பிடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டிகிட்டு போய் ஒரு ஆள் 2-3 ஆளை பிடிச்சி அந்த குற்றாலம் தண்ணியிலே உட்கார வைப்பாங்க.
ஓகே.
தண்ணி மண்டையில் அடிக்க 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 அது தெளியுது.
ம்.
ஆமாம். ஸோ மைண்ட் செட் அங்கே மாறுது.
ஓகே.
நேச்சுரலாகவே இது நடந்திருக்கு.
ஓகே. இந்த பேய் பிடிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆமாம்.
உங்கள பொறுத்த வரைக்கும் பேய் இருக்குன்னு நம்புறீங்களா? இல்லன்னு நம்புறீங்களா?
இல்லைங்க, பேய்ன்றது see we have one energy, our soul.
ம்.
இந்த சோல் வந்து இந்த உடம்பு விட்டு போய் தான் ஆகணும்.
ம். ஓகே.
இன்னொரு உடம்புக்குள்ளே போகிற வரைக்குமே அந்த எனர்ஜி மேலே தான் இருக்கும்.
ம்.
ஆனால் நெகட்டிவ் எனர்ஜின்றது நீங்கள் சொல்கிற அந்த பேயின்றது நெகட்டிவாக அது நம்மளுக்கு ஏதோ ஒன்று பேய்னா நம்மளை பயமுறுத்துது, கஷ்டப்படுத்துது.
ஓகே. ம்.
அந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க.
ஓகே.
பேயின்றது ஒன்று இல்லை.
ஓகே. இப்ப நெறைய பேர் வந்து நான் பேய பார்த்தேன். எனக்கு என்னைய யாரோ பின்தொடர்ற மாதிரி இருக்கு. எனக்கு தனியா இருக்கிறதுக்கு பயமா இருக்கு. எனக்கு வந்து பக்கத்துல யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் உணர்றாங்கல்ல.
ஆமாம், இது எல்லாமே சின்ன வயசுலேருந்து இந்த ஹாரர் மூவி பார்க்கவே இல்லைன்னா அவங்களுக்கு வரவே வராது.
அப்ப அது எப்படியான ஒரு சூழ்நிலை? ம். ம்.
நீங்கள் நல்லா கணக்கு பண்ணி பார்க்கலாம்.
ஆ.
ஆமாம், பேய் படம் பார்க்கவே இல்லை ஒருத்தங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சொன்னது விஷயம் தோணவே தோணாது.
ஆ.
யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, யாரோ பக்கத்தில் இருக்காங்க, நைட் ஆனால் பயமாக இருக்குது, இதெல்லாம் நல்லாமே மைண்ட் செட் தான்.
ம். ம்.
சின்ன வயசுல 4-5 பேய் படம் பார்த்த உடனே ஒரு சின்ன சம்பவம் அந்த மூவியில் என்ன நடந்திருக்கோ அது அப்படியே நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும்.
ம்.
ஒரு வாரத்துக்கு அது இருக்கும்.
ம்.
நீங்கள் எங்கே போனாலுமே அது கூடவே இருக்க தான் செய்யும். அது மெச்சூரிட்டி ஆன பிறகு தான் சில பேர் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு கேஷுவல் எடுத்துப்பாங்க.
ஓகே. ஓ.
ஸோ பேயின்றது ஒன்று கிடையாது. அந்த மனநிலையை வரத்துக்கு காரணம் கூட அவங்களுடைய சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் தான்.
ம்.
அவங்க தான் கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. இப்போ இதுல ஒரு விஷயம், இந்த மனம் சம்பந்தப்பட்டது தான் எல்லாமே அப்படின்றதுல, இப்போ குறிப்பா இந்த பேய் பிடித்தவங்கள் அப்படின்றத ஒரு கேட்டகரியா நம்ம பிரிக்கலாம். இப்போ 5 வயசு பையன் வந்து 23 வயசு பையன் மாதிரி நடந்துக்கிறான், வயதான தாத்தா மாதிரி நடந்துக்கிறான், தமிழ் தெரிஞ்ச ஒரு பையன் வேற ஒரு லாங்குவேஜ் வந்து திடீர்னு பேசுறான், இவன் அந்த ஊருக்கெல்லாம் போனதே இல்லைப்பா, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வைக்கிறாங்க. இதுக்கு என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கும்?
இல்லை, அது வந்து அவங்களுக்கு இதுக்கு முந்தின உண்மையாலே நடந்த ஒரு விஷயமா இருந்ததுன்னா இதோடைய கனெக்ஷன் வந்து இதுக்கு முந்தின ஜென்மத்தில் அவங்க ஒரு ஊரில் பிறந்திருப்பாங்க, வேற ஒரு கண்ட்ரியில் பிறந்திருப்பாங்க.
ம். ம்.
அவங்க இந்த கண்ட்ரியில் இப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா அதோடைய பதிவுகள் இவங்களுக்கு இன்னமும் இருக்குது.
ஓகே. இது வந்து பூர்வ ஜென்மத்தோட ஞாபகங்கள் அப்படின்றது.
பூர்வ ஜென்மத்தோடைய கனெக்ஷன் தான் அது, ஞாபகங்களில் கனெக்ஷன் அது அது இருக்க தான் செய்யுது.
ஆ. ம்.
இப்போது நீங்கள் எப்படி இதை புரிஞ்சிக்கலாம்னா, இந்த ஜென்மத்தில் இறந்து போகும்போது என்ன நினச்சி நீங்கள் இறந்து போகிறீங்களோ, ஐ மீன் என்னவா ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது நான் பண்ணணும்னு இருக்குது இந்த உலகத்தில், இதை சாதிக்கணும்னு நினைக்கிறேன், இது எனக்கு இன்னும் நடக்கவே இல்லை அப்படின்னு எதையோ ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு நம்ம இறந்து போகிறோம் அப்படின்னா, அடுத்த ஜென்மத்தில் என்ன இல்லை இழந்தமோ அது அப்படியே கை கூடுற மாதிரியான பிறவியை தான் அதில் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே.
சொல்ல போனோம்னா ஆன்மீகத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேரும்போது இந்த குழந்தைய பெற்றுக்கிறது வந்து இவங்க தான் ஆசையாக எனக்கு ஆண் வேணும் பெண் வேணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் அந்த ஒரு ஆத்மா தான் இந்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபையே சூஸ் பண்ணுதான். ஐ மீன் அப்பா அம்மாவே சூஸ் பண்ணுதான்.
ஓகே.
ஆக்சுவலி எப்படின்னா, நான் எந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எது ஆத்மா நான் நினைக்கிறேனோ அப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி அப்பா அம்மா கிடைச்சாதான் நான் நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆத்மாவே சேருது.
ம். ம். ஓகே. ம். ஓ!
ஆமாம்
ஓகே. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. அப்போ பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஆன்மா வந்து எப்படிப்பட்ட ஒரு லைஃப வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க டிசைட் பண்றாங்க.
ஆமாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சிஎம் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு ஒரு ஆத்மா, ஐ மீன் ஒரு மனிதர் இருந்து இறந்து போயிட்டார்.
ஓகே. ம்.
ஆனால் சிஎம் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது, ஓகேங்களா?
ம்.
ஆனால் இறந்து போயிட்டாங்க.
ஓகே.
அடுத்த ஜென்மத்தில் கரெக்டாக எந்த மாதிரி அப்பா அம்மாவுக்கு பிறந்தா நம்மளால் சாதிக்க முடியுமோ அதை பார்த்து அது பிறக்கும்.
ம். ஓகே.
ஆமாம், இது வந்து இன்டெலிஜென்ஸாக வேலை செய்கிறது கிடையாது.
ம்.
ஆட்டோமேட்டிக்கலி நடக்கிற ஒரு விஷயம். அதாவது நானாக நினைச்சு பண்ணலை, ஏன்னா ஆத்மா தானே வருது.
ம்.
இப்போ நான் நினைக்கிறேன்னா நான் உயிரோடு இருக்க நான் நினைக்கிறேன்னு சொல்ல முடியும்.
ம்.
ஆத்மாவை நான் நினைக்கிறேன்னு சொல்ல முடியுமா? இல்லை.
ஓகே.
ஆனால் நான் இறந்து போகும்போது என்ன நினச்சி நம்ம இறந்தோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்த பிறவி வந்து நம்ம இருப்போம்.
ம். ஓகே.
ஆமாம்
அப்ப இந்த ஜென்மத்துல வந்து அடுத்த ஜென்மத்துல நான் வந்து ஒரு பணக்காரரா இருக்கணும் அப்படின்னா, அந்த இறக்குற நேரத்துல வந்து அந்த <laughs> ஓகே.
ஆமாம். அதுக்கு இந்த ஜென்மத்தில் ஓரளவுக்கு அந்த பணம் நம்ம கை கூடணும்னா ஓரளவுக்கு நம்ம நல்லது பண்ணியிருந்தா கை கூடத்துக்கு வாய்ப்பு உண்டு.
<laughs> ஓகே.
ஆனால் நல்லது பண்ணாமல் துரோகம் செஞ்சு நான் பணக்காரன் ஆகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தா நடக்காது.
அ. ம். ஓகே.
அதுவும் உண்டு.
கண்டிப்பா. இந்த ஒரு பதிவு வந்து ரொம்பவே வித்தியாசமாவும், ஒரு வித்தியாசமான அனுபவம். நெறைய விஷயங்கள் புதுசா இருந்தது. அதுலயும் குறிப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகள் தான் வந்து அப்பா, அம்மாவ வந்து சூஸ் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொன்னீங்க.
ஆமாம், அந்த ஆத்மா தான் சூஸ் பண்ணும்.
அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைகள் வந்து வளர்றதுக்கு அப்புறமும் நெறைய கஷ்டப்படுறாங்க இல்லையா?
ஆமாம், ஏன்னா அந்த பேரண்டிங் அங்கே தான் தப்பாகுதுங்க.
ஸோ பேரண்ட்ஸ் மூலியமாவும் இருக்கட்டும். ஆ.
இப்போது ஒரு ஆத்மா பிறந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்குது, ரொம்ப நல்ல மனசோடு தான் எல்லாருமே பிறப்பாங்க.
ம்.
அப்போது அது நான் இது நான் பண்ணணும்னு ஒரு ஃப்ரீடமோட இருக்குது. ஆனால் அப்பா அம்மா அங்கே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் பிரச்சனை வரும்.
ஓகே.
நிறைய பேர் லைஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இவங்க ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. சரி, படிப்பு விஷயத்தில் ஃப்ரீடமாக விட்டுடலாம், வேலை விஷயத்தில் கூட ஃப்ரீடமாக விட்டுருப்பாங்க.
ம். ம்.
யார்? அப்பா அம்மா வளர்ந்துருப்பாங்க, 30 வயசு 40 வயசு ஆயிடுச்சு, ஃப்ரீயாக என் குழந்தைங்களை வளர்த்துட்டேன் அப்படின்னு இருக்கும்.
ம்.
ஆனால் கடைசியில் சொத்துல வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, அசட்டில் வந்து ப்ராப்ளம் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, இத்தனை நாளாக நீ என்ன ஃப்ரீடமாக வளர்த்தா கூட அந்த சொத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த குழந்தைய வளர்த்தேன்னு ஆகிடும்.
ஓகே.
ஆமாம், அப்போ எல்லாமே செல்ஃபிஷாக ஒரு விஷயம் செய்யும்போது அங்கே ஆத்மாவும் சந்தோஷப்படாது, மனசும் சந்தோஷப்படாது.
ம்.
கடைசிக்கு எல்லாருமே அந்த ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு தான் போக வேண்டியதாக இருக்குது.
ஓகே. கண்டிப்பா.
ஆமாம்.
ஸோ இந்த ஒரு பதிவுல நெறைய விஷயம் எங்களுக்காக இப்படிலாம் கூட இருக்குமா அப்படின்ற யோசிக்க முடியாத அளவுக்கு நெறைய பதிவுகளுக்கு எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலா கொடுத்திருந்தீங்க. இந்த ஒரு நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி
இன்னும் நெறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.